இவங்களுக்கு ஒரு சீட் எடுங்கப்பா, வெறும் பொய்யா சொல்லிட்டு திரியிறாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் சினிமா பிரபலங்கள் பல பேர் வந்து இதை சாப்பிடுங்க அது நல்லா இருக்கும், இதை சாப்பிட்டா இந்த பிரச்சனை வராதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இப்ப இந்த ஒரு சர்ச்சையில வந்து லேடி சூப்பர் ஸ்டார் nayantharaவும் சிக்கியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப சமீபத்துல nayanthara வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்கங்க. அதுல அவங்க என்ன வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஹைபிஸ்கஸ் டீனா ரொம்ப பிடிக்கும், இந்த டீயை குடிக்கிறனால நம்மளோட உடல்ல வந்து நிறைய நன்மைகள் வந்து ஏற்படுங்க. உங்களுக்கு சுகர் இருக்கா, அப்ப சுகர் வந்து கண்ட்ரோல் ஆயிரும், பிபி இருக்கா, பிபியும் கண்ட்ரோல் ஆயிரும், கொலஸ்ட்ராலை கூட வந்து இந்த ஒரு hibiscus டீ வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது மட்டும் இல்லாம இந்த ஹைபிஸ்கஸ் டீயை வந்து தினமும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஸ்கின் எல்லாம் பல பல பலன்னு மாறிடும்னு சொல்லி இந்த ஒரு ஹைபிஸ்கஸ் டீயை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி ஒரு போஸ்டா வந்து போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்படி எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம ஹைபிஸ்கஸ் டீயை குடிங்கன்னு சொல்லி இந்த மாதிரி nayanthara வந்து சொல்லலாம், இது வந்து தப்பு இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போதுதான் இந்த ஒரு விஷயத்தை பத்தி டாக்டர் அபி பிலிப்ஸ் வந்து மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. nayanthara அவர்கள் போட்ட போஸ்ட்டை வந்து அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவர் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, nayantharaக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, ஹைபிஸ்கஸ் டீயை குடிச்சே அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அதோட நிறுத்திருக்கணுமா இல்லையா, அதை விட்டுட்டு இந்த hibiscus tea வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணும், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும்னு சொல்லிட்டு ஏன் இந்த மாதிரி அள்ளி விடுறாங்க? ஏன்னா எந்த இடத்துலையுமே ஹைபிஸ்கஸ் டீயை குடிச்சா இவ்வளோ பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்றதுக்கு எவிடன்ஸே கிடையாது. இப்படி இருக்கும்போது இவங்களோட செலிபிரிட்டி நியூட்ரிஷனிஸ்ட்டை வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இவங்களோட எண்பது லட்சம் ஃபாலோவர்ஸை வந்து ஏமாத்துறாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்த வந்து நம்பாதீங்க. இது மட்டும் இல்லாம ஹைபிஸ்கஸ் டீயை வந்து பெண்கள் நாள்தோறும் குடிக்கும்போது அவங்களுக்கு இதனால பல பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். பெண்கள் வந்து லேட்டா ஏஜ் அட்டன் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் வந்து இதனால வந்து ஏற்படலாம். அதனால இதை அப்பட்டமா நம்பாதீங்கன்னு சொன்ன மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. இப்ப அதுக்கப்புறம் தாங்க பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரி, இந்த ஒரு விஷயத்துக்கு nayanthara அவர்கள் வந்து ஏதாவது ரிப்ளை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒரு ஸ்ட்ராங்கான ரிப்ளையை வந்து டாக்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு போஸ்ட்டை வந்து இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரியா போட்டிருக்காங்க அப்படின்னா, முட்டாள்கள் கூடலாம் வாதம் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வேல்யூ ரொம்ப குறைஞ்சு போயிடும், நம்மளை கீழே எடுத்துட்டு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்கு ரிப்ளை பண்ற மாதிரி ஒரு ஸ்டோரியை வந்து போட்டிருக்காங்க. இப்ப இதுதாங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இப்ப நீங்க வந்து ஹைபிஸ்கஸ் டீயை குடிக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு சொல்றதுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிற மாதிரி அதுக்கு விமர்சனம் பண்றதுக்கு அவருக்கும் வந்து உரிமை இருக்குல்ல. இந்த ஒரு விஷயத்துல ஏன் தேவையில்லாம டாக்டரை வந்து விமர்சனம் பண்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது உங்களோட வேலையா? உங்களோட வேலை என்ன? வர்றீங்க, நடிக்கிறீங்க, சம்பளம் வாங்குறீங்களா, போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு மக்களுக்கு ஏன் தேவையில்லாம அட்வைஸ் பண்றீங்க? இதை குடிங்க உங்க உடம்பு நல்லா இருக்கும், இதை குடிங்க உங்க உடம்பு நல்லா இருக்கும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்களே சொல்லும் போது அதுக்கு டாக்டர் விமர்சனம் பண்ண தானே வந்து செய்வாங்க.
ஏன் தான் இந்த சினிமா பிரபலங்கள்லாம் இதே மாதிரி வேலையா இறங்கிட்டாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, சமந்தா அவர்கள் வந்து இதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி தான் மிகப்பெரிய சர்ச்சையில வந்து சிக்கியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கும் டாக்டர் அபி பிலிப்ஸ் வந்து மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. இப்ப இதை தொடர்ந்து nayanthara அவர்களும் செம்பருத்தி டீயை பத்தி பேசி மிகப்பெரிய சர்ச்சையில வந்து சிக்கியிருக்காங்கங்க. இந்த மாதிரி சினிமா பிரபலங்கள் உடல் நலத்தை பத்தி கருத்து சொல்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.